ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்க ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் தாத்தா பாட்டி. ஒரு ரோட்டில் ஒருத்தர் பைக் ஓட்டிட்டு போனாராம். அப்போதைக்கு இன்னொன்று ரோட்டில் ஒரு தாத்தா அவ்வளோ கொதிக்க கொதிக்க வெயில் நல்லா கொதிக்குது, நல்லா வெயில் அடிக்குது. அப்போதைக்கு அந்த தாத்தா சூடான தரையில் படுத்துட்டு இருந்தாராம். என்னாச்சு ஏதாச்சுன்னு அந்த பைக் ஓட்டி வந்தால அவர் பார்த்துட்டு பைக்கை நிறுத்திட்டு போய் பார்த்தாராம். அந்த தாத்தா தண்ணி தண்ணி தண்ணின்னு இருந்தாராம். இந்த அங்கிள் என்ன பண்ணாராம், பக்கத்தில் ஒரு சேர் இருந்துச்சாம். அந்த சேரில் போய் உட்கார வச்சு நிழல் ஓரமாக போட்டு அந்த சேரை போட்டு உட்கார வச்சு பைக் எடுத்துட்டு பக்கத்தில் இருந்த கடை தண்ணி கடையில் போய் தண்ணி வாங்குறதுக்காக போய் 10 ரூபாய் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து இந்த தாத்தா மூஞ்சிலெல்லாம் தண்ணியை தெளித்து தண்ணி கொடுத்தாராம். அப்புறமாட்டி தான் அந்த தாத்தா நல்லா மூச்சு விட ஆரம்பித்தாராம். அந்த அங்கிள் சொன்னாராம், தாத்தா ஏற்கனவே உங்கள் உடம்பு இப்படி இருக்குது, நீங்கள் நியூஸு ஃபோன்லலாம் பாருங்கள், காலைல 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் யாருமே வெளில வரக்கூடாது. நீங்கள் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு வெளில வந்து இப்போ பாருங்கள் எப்படி இருக்கீங்க. நான் மட்டும் உங்களை பார்க்கலன்னா இந்நேரம் உங்கள் நிலமை என்ன ஆயிருக்கும். இனிமேல் யாருமே வராதிங்க வெளில, நீங்களும் 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வராதிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அந்த தாத்தா சொன்னாராம், இல்லைப்பா நான் வெளியே வரலை, நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் சொன்னேன். நான் வந்தது 10 மணிக்கு ரேஷன் கடையில் 1 மணி நேரம் என்னை நிற்க வச்சுட்டு அந்த 1 மணி நேரத்துக்கும் எதுவுமே இல்லாமல் லாட்ஜே இல்லாமல் அரிசி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போதைக்கு மணி 11 மணி ஆச்சு. அப்போதைக்கு எனக்கு ரொம்ப தண்ணி தாக அடித்தது. எங்கேயுமே தண்ணி இல்லை, தேடி கூட பார்த்தேன். அதனால் ரொம்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாராம். தாத்தா, ரேஷன் கடையில் அப்படி தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் உயிர் உங்களுக்கு முக்கியமா இல்லை அந்த விஷயம் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லி திட்டி அவர் மாட்டு போயிட்டாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தாத்தா பாட்டி உங்களுக்காக தான் இந்த கதை. உங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப இப்படி உடம்பு இப்படி இருக்கும், அதனால நீங்கள் 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெளில வராதீங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ரொம்ப வெயில் அடிக்குது தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே உடம்புல கொஞ்சம் தான் தண்ணி சக்தியே இருக்கும். இன்னும் நீங்கள் வெயில் காலத்தில் நீங்கள் வெளில வந்தீங்கன்னா அந்த வெயில் உங்கள் அந்த ரொம்ப கெடுத்துரும் உங்கள் உடம்பையே. அதனால் நீங்கள் வெளியே வராதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் தட்டுங்க. Bye bye.